நம்முடைய வாழ்க்கையில் நாம் யோசித்து திட்டமிடுவது தவறல்ல. ஆனால் அந்த திட்டங்களின் முடிவும் அவை நிறைவேறுவதும் தேவனுடைய கரத்தில்தான் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. நமது அனுதின வாழ்க்கையில் எந்த திட்டத்தையும் செய்யும் முன் இது தேவனுடைய சித்தமா என்பதை முதலில் ஆராய்ந்து ஜெபித்து அவர் வழிநடத்துதலை கேட்டு தொடங்க வேண்டும்.
இன்றைய அனுதின தியானம். மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்தரம் கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் பதினாறு ஒன்று. மனிதன் இயல்பாகவே எதிர்காலத்தை பற்றி எண்ணிக்கொள்வான். என் வாழ்க்கை இப்படியாக இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று ஆசைப்படுவான். தினமும் நாம் எண்ணற்ற விஷயங்களை மனதில் நினைத்து திட்டமிடுகிறோம். ஒரு முறை நிதானமாக சிந்தித்து பாருங்கள். நாம் தினமும் எத்தனையோ காரியங்களை யோசிக்கிறோம். ஆனால் நமது எண்ணங்களின் பெரும்பகுதி வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறுவதில்லை. சில சமயங்களில் நாம் எதிர்பார்த்ததற்கு நேர்மாறாக நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. நாம் எவ்வளவு திட்டமிட்டாலும் எவ்வளவு யோசித்தாலும் அனைத்தையும் ஆள்கின்றவர் கர்த்தர். யோசிப்பதும் திட்டமிடுவதும் தேவைதான். ஆனால் அவற்றை நிகழ்த்தி இறுதி முடிவை வழங்குவது தேவனே. எனவே வெறும் யோசனைகளில் அடிமையாகி வாழ்க்கையை நடத்தாமல் கர்த்தரின் சித்தத்தை கேட்டு அவர் மேல் நம்பிக்கை வைத்து வாழ வேண்டும். மேலும் நாங்கள் இன்றைக்கு அல்லது நாளைக்கு இன்ன பட்டணத்திற்கு போய் அங்கே ஒரு வருஷம் தங்கி வியாபாரம் செய்து சம்பாத்தியம் பண்ணுவோம் என்கிறவர்களே, கேளுங்கள். நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே. உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்ச காலந்தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற புகையை போலிருக்கிறதே. யாக்கோபு நான்கு பதிமூன்று முதல் பதினான்கு வரை. மனிதன் ஒரு கதவை திறக்க நினைத்தாலும் அதை தேவன் திறக்காவிட்டால் அது திறக்காது. அதேபோல் நாம் ஒரு கதவை மூட விரும்பினாலும் அந்த கதவை தேவன் திறந்திருந்தால் யாராலும் அதை மூட முடியாது. சில கதவுகளை தேவன் தாமே நம் வாழ்வில் மூடுவார். அந்த நேரத்தில் நம்முடைய மனம் உடைந்து போகலாம். ஏன் இப்படி நடந்தது என்று எண்ணலாம். ஆனால் தேவன் எதையும் காரணமின்றி மூடமாட்டார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் நம் வருங்காலத்தை நன்கு அறிந்தவர். எந்த கதவையும் மூடும்போது அது நம்முடைய நன்மைக்காகவும் நம்மை பாதுகாக்கவும் இருக்கும் என்பதை நம்புங்கள். இயேசுவை பிலாத்து விசாரித்த போது அவர் மேல் எந்த குற்றமும் காணப்படவில்லை. அதனால் பிலாத்து இயேசுவை விடுவிக்கவே விரும்பினான். பிலாத்து ரோம பேரரசின் ஆளுநராக பெரிய அதிகாரம் பெற்றிருந்தாலும் தேவனுடைய திட்டத்துக்கு விரோதமாக அவனால் எதையும் செய்ய முடியவில்லை. அப்பொழுது பிலாத்து, நீ என்னோடே பேசுகிறதில்லையா? உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உன்னை விடுதலை பண்ண எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உனக்கு தெரியாதா என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என் மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது.
ஆனபடியினாலே என்னை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தவனுக்கு அதிக பாவம் உண்டு என்றார். யோவான் பத்தொன்பது பத்து முதல் பதினொன்று வரை. நம்முடைய வாழ்க்கையில் நாம் யோசித்து திட்டமிடுவது தவறல்ல. ஆனால் அந்த திட்டங்களின் முடிவும் அவை நிறைவேறுவதும் தேவனுடைய கரத்தில் தான் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. நமது அனுதின வாழ்க்கையில் எந்த திட்டத்தையும் செய்யும் முன் இது தேவனுடைய சித்தமா என்பதை முதலில் ஆராய்ந்து ஜெபித்து அவர் வழிநடத்துதலை கேட்டு தொடங்க வேண்டும். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். மனுஷனுடைய வழிகளெல்லாம் அதன் பார்வைக்கு சுத்தமானவைகள், கர்த்தரோ ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார். நீதிமொழிகள் பதினாறு இரண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.